ஏ கதிரு, அக்காவும் மாமா வந்துட்டாங்கடா. தங்கச்சி கூட்டிட்டு வா. தங்கச்சிய ஆரத்தட்டி எடுத்துட்டு வர சொல்லு வரும்போது. இதுக்காக தான் இத்தனை நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். உங்க அக்காவையும் மாமாவையும் இப்படி ஜோடியா பாக்குறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதே மாதிரி உன்னையும் நீ கடிக்க போற பொண்ணையும் மாலையும் கழுத்துமா பாத்துட்டேன்னா அதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும் சொல்லு.
நீ ஏன்பா அப்பா இப்ப அதுக்கு என்னப்பா அவசரம்? இப்பதானே அக்காவுக்கும் மாமாவும் கல்யாணம் ஆயிருக்கு. அக்காவுக்கு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் என்ன அப்படி பாக்குறீங்க?
உன் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நீ கல்யாணம் பண்றதுக்கு என்னடா இருக்கு? ஏன் உங்க அக்காவுக்கு பிறக்க போற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கியா?
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு இப்ப கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன். சும்மா கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்கப்பா.
உனக்கு கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைன்னா அதை சொல்லுடா. அதை விட்டுட்டு ஏன் அப்படி இப்படி சுத்தி வளைக்கிற? அக்காவுக்கு குழந்தை பிறக்கட்டும் மாமாவுக்கு குழந்தை பிறக்கட்டும்னு. உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க சொல்ற பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டு அமைதியா இரு.
அதான் எனக்கே தெரியுமே, பிடிக்காத பொண்ணை என் தலையில கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க.
டேய், எல்லாரும் என்ன புடிச்சாடா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் பிடிக்காதுன்னு தான் நினைச்சேன். இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்து நிக்கல.
ஐயோ அப்பா, சும்மா வள வளன்னு பேசாம அக்காவும் மாமா வந்துட்டாங்களே, போய் ஆரத்தி எடுக்க சொல்லுங்க தங்கச்சிய.
ஆ, உன் கல்யாணத்தை பத்தி பேசினா நல்லாவே பேசி மழுப்புறேனா.
டேய் பாப்பா, நீயும் மாடா போடா, போய் ஆரத்தி எடுத்து அக்காவும் மாமாயும் வீட்டுக்குள்ள கூப்பிடுறா.
வாங்க மாப்பிள்ள, வாடாச்சாரு. என்ன மாமா, நாங்க வந்து நின்னதுக்கு அப்புறம் கூட அங்க ஏதோ டிஸ்கஷன் போய்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் மாப்பிள்ள, அது வந்து நம்ம கதிர் கல்யாணம்.
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா அப்பா பேசிட்டு இருந்தாரு. அது ஒண்ணும் அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. பாப்பா ஆரத்தி எடுறா.
கதிரு ஏதோ மழுப்புற மாதிரி தெரியுது, அப்ப ஏதோ இருக்கு.
ஐயோ அக்கா, வந்தோடனே ஆரம்பிக்காதக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். பாப்பா நீ போய் ஆரத்தி எடுடா.
சரிண்ணா, நான் ஆரத்தி எடுக்கிறேன். அக்கா, நீங்க இந்த சேரீல செம்ம அழகா இருக்கீங்க. உங்க ஜோடி பொருத்தம் சூப்பர். மாமா, நீங்க சிரிச்சா சூப்பரா இருக்கீங்க மாமா.
Thanks Kavya, எல்லாத்துக்கும் காரணம் உங்க அக்கா தான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
ஆமா, நீ சிரிப்புக்கு காரணம் நீ தான். நீ தானே அடிக்கடி நீ சிரிக்க சொல்லி கேட்டுட்டே இருந்த. என்கிட்ட யாரும் இது நாள் வரையும் இப்படி கேட்டதே கிடையாது.
இதனால் வரையும் யாரும் கேட்காம இருக்கலாம், ஆனா இனிமே நான் கேட்பேன். ஏன்னா
நான் நீ மிஸ்ஸஸ் அபினவ் அதானே?
ம் ஆமா.
ஒரு பாதி கதவு நீயடி, ஒரு பாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே பிரிந்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா. தாழ் திறந்தே காத்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம்.
இல்ல ஆபீஸ்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் முடிஞ்சுதா? இல்ல மாமா, ஒர்க் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுதான் அகிக்கிட்டையும் சிவாட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேன். No problem. ஏன் மாப்பிள்ள இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டே வந்திருக்கலாம்ல. இருக்கட்டும் மாமா, பரவாயில்ல.
அப்பா சாப்பிடலாம்.
அடட நான் பாரு, நீங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷத்துல உங்களை வீட்டுக்குள்ள கூட கூப்பிடாம நான் பாட்டுக்கு வாசலே நின்னு பேசிட்டு இருக்கேன். வாங்க மாப்பிள்ள, உள்ள போய் சாப்பிடலாம். மாமா யார் சமையல்? நான் தான் மாப்பிள்ள சமைச்சேன்.
மாமா அப்பா சூப்பரா சமைப்பாங்க, கவலைப்படாதீங்க. எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க.
அப்போ இன்னைக்கு நிம்மதியா சாப்பிடலாம். சரி சரி வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள போலாம். வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க. என்ன மாமா இதெல்லாம் என்ன இவ்வளவு பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்க ஒரு ஆள் இவ்வளவு பண்ணீங்களா? உங்களுக்காக செஞ்சது மாப்பிள்ள. எனக்கா என்னென்ன செய்ய தெரியுமோ எல்லாம் செஞ்சிருக்கேன். நல்லா நிம்மதியா வயிறார சாப்பிடுங்க. வயிறார சாப்பிடலாமாமா? அதுக்காக இவ்வளவா? இவ்வளவுதான் யார் சாப்பிடுறது?
அதுக்கு தான் நாங்க இருக்கோமே மாமா.
சரி சரி சாப்பிடு சாப்பிடு. வாடா, நீ வந்து மாப்பிள்ளை பக்கத்துல உட்காந்து சாப்பிடு, நான் பரிமாறிக்கிறேன்.
இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே பரிமாறுறேன். நீங்க உட்காருங்க, நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
அதுக்கு என்னடா, சாப்பிட்டுக்கலாம். நீ வா, நீ வந்து மாப்பிள்ளை பக்கத்துல உட்காரு. ஆமா, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வேண்டாமே, சாருவே பரிமாறட்டும், நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். ம், சரி மாப்பிள்ள.
மாமா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாமா? உங்களுக்கு வேலை எதுவும் இருக்கா?
போலாம் கதிர், ரெண்டு நாள் இங்கதான், எந்த ஒரு வேலையும் இல்ல. மத்த வேலையெல்லாம் சிவாட்டையும் அகில்ட்டையும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
உண்மையா மாமா சொல்றீங்க? உங்களுக்கு எந்த ஒரு வேலை இல்லையா? ரெண்டு நாள் எங்களோட தான் இருக்க போறீங்களா?
ஆமா கதிர், ரெண்டு நாள் வேலை இல்ல, ஃப்ரீ தான். நம்ம எல்லாரும் ஒன்னா தான் இருக்க போறோம். வெளியில எங்கேயாவது போகணும்னா கூட சொல்லுங்க, போலாம்.
சூப்பர் மாமா, அப்ப ரெண்டு நாள் ஜாலி தான்.
ஐயோ ஏய் ஏய் பாத்து காவியா. பார்த்துதாக்கா எடுத்தேன், கை ஸ்லிப் ஆயிடுச்சு, மேல கொட்டிடுச்சு, ட்ரெஸ்ஸு கரையாயிடுச்சு. கரை பட்டா பட்டுட்டு போதுடா, நல்ல வேலை சூடு இல்ல. சூடு இருந்திருந்தா என்ன ஆகுறது? ஓ அக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பயப்படாதீங்க.
பாப்பா சுற்றுச்சா என்னடா வலிக்குதா?
ஐயோ அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, ஆறிடுச்சு. அது லைட்டாக தான் பட்டிருக்கு, கரை தான் ஆயிடுச்சு. நான் போய் வாஷ் பண்ணிக்கிறேன்.
காவியா
மாமா.
நீ போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
இல்லை மாமா பரவாயில்ல, நான் வாஷ் பண்ணிக்கிறேன்.
கதிர் இப்பதானே வெளில போலான்னு சொன்னான். வெளியில போகும்போது ட்ரெஸ் கரையோடவா வருவ? போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஆமாண்டா போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துரு. ஆ சரிக்கா. நீங்க சாப்பிடுங்க, வேற ஏதாவது வைக்கட்டா?
ஐயோ அப்பா வேணாம், எனக்கு இப்பவே வயிறு ஃபுல், அவ்வளவுதான். நான் ஹேண்ட் வாஷ் பண்ண போறேன்.
ஏய் கதிரு உனக்கு?
இல்லக்கா போதும், நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன்.
என்னங்க எதுவும் வேணுமா?
என்ன கேட்டாலும் கிடைக்குமா?
ஆ என்னது புரியல.
இல்ல இல்ல எதுவும் வேணாம். இந்த வீடு எப்படி கட்டிருக்காங்கன்னு டிசைன் பார்த்தேன்.
ஏன் இதே மாதிரி வீடு கட்ட போறீங்களா என்ன?
உனக்கு வேணும்னா சொல்லு, கட்டி தர்றேன்.
இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு என் புருஷ வீடே ஓகே தான்.
என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. இல்ல மாமா பரவாயில்ல இருக்கட்டும். கதிர் வாக்கிங் போகணும்னு சொன்னான், அப்புறம் எதுக்கு உட்காந்துட்டு? நாங்க வாக்கிங் போயிட்டு வரோம். என்ன கதிர் போலாமா?
ஆ போலாம் மாமா, காவியாவும் வந்துட்டோம், எல்லாருமா போலாம்.
என்ன எல்லாரும் எங்க போப் போறீங்க?
வா சிவா, வா அகி.
ஆ இருக்கட்டும் மாமா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்றீங்க? ஆபீஸ் போகாம இங்கேயே வந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டு அங்க வேலை யார் பாக்குறது? அங்க ஆபீஸ்ல எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுதுடா, அதான் நாங்களும் இங்கேயே வந்தோம். ஏய், உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ரவித்தலையில எல்லா வேலையும் கட்டிட்டு வந்துட்டீங்க சரியா? என்னடா அவன் இப்படி அசிங்கப்படுத்துறான்?
இது என்ன நமக்கு புதுசா மச்சான்?
அத வேணா சொல்லு, எல்லாம் பழகிருச்சு. என்னடா, அமைதியாவே நிக்கிறீங்க? ரவி தலையில எல்லா வேலையும் கட்டிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல நான் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு ரவி லீவு, எங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சது, சரி அப்படியே இங்க வரலாம்னு வந்தோம்.
ஆ நாங்க உள்ள வரும்போது எல்லாரும் எங்கே கிளம்பிட்டு இருந்தீங்களே, எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
இப்பதான் நான் சாப்பிட்டோம். சரி அப்படியே வாக்கிங் போலான்னு கதிர் சொன்னா, அதான் எல்லாரும் போலாமேன்ட்டு கிளம்பணும். ஆனா காவியா இன்னும் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இதுதான் நம்ம ஆளை பாக்குறதுக்கு நமக்கு செம சான்ஸ். எப்படியாவது இங்க இருந்து நழுவணுமே. என்ன பண்ணி எங்க போறது? மச்சான் மச்சான் மச்சான்
என்னடாப்பா உனக்கு எங்க வந்தாலும் என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? இப்ப எதுக்குடா என்னை அழைச்சிட்டே இருக்க?
மச்சான் ஆபீஸ்லயே போகாம வந்துட்டேன். இப்ப ரொம்ப அர்ஜென்டா இருக்கு மச்சான். அர்ஜென்டா சுச்சு போயே ஆகணும்.
டேய், அதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாதுடா, நீ தான்டா போகணும்.
இல்ல மச்சான், உங்களை நான் ஹெல்ப்புக்கெல்லாம் கூப்பிடல, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன்.
ஐயோ கடவுளே, நான் ஒழுங்கா திரும்பி பாக்குறதுக்குள்ள ஓடிடு, இல்ல மவனை கொன்று விட்ட உன்னை. போயிட்டானா? எங்க போனாலும் கூடவே வந்து என்னை படுத்தி எடுக்கிறானே.
இந்த ட்ரெஸ்ஸை வாங்கினதுலேருந்து ரெண்டு தடவைக்கு மேலே போடவே இல்லை. ஏன் காவியா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்ச? எதுக்காக போடாம வச்சிருந்த? சரி ஓகே, நம்மகிட்டயே நம்ம பேசிட்டு இருந்தோம்னா அப்புறம் நமக்காக கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வெறுப்பாகி நம்மளை விட்டுட்டே போனாலும் போயிடுவாங்க. உடனே கீழே போகலாம். எப்போ வந்தீங்க? ரூம் க்ளோஸ்ல தானே இருந்துச்சு, எப்படி வந்தீங்க?
அடி பாவி, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து இங்க வரையும் உன்னை தேடிட்டு நான் வந்திருக்கேன். பார்த்து ஷாக் ஆகுவான்னு பார்த்தா எப்ப வந்து இங்க கேட்டுட்டு இருக்க?
நீங்க பண்ற விஷயமெல்லாம் ஷாக் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா ஷாக் ஆகலாம். இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
என்னது?
ஆமா, நான் வீட்டுக்கு போகாம வேதாபாவோட இங்க வந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா என்ன தேடி நீங்க இங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் ஷாக் ஆகி என்ன பண்றது?
அடி பாவி, அப்ப எல்லாம் பிளான் போட்டு தான் பண்ற.
இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா பிளான் போட்டு தான் பண்றேன். ஆனா நம்ம லவ்வுக்காக கிடையாது, எங்க அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும்.
என்னது அண்ணா அன்னிக்கா?
ஆமா, அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும் தான். நீங்க முதல்ல உட்காருங்க, நான் என்னன்னு சொல்றேன்.
கொலுசோடு கலந்து பேச மனசே தாவுகின்றதே. என்னோட சூட்ட மறவாத குழந்தை போல உசிரே ஊறுகின்றதே. விளக்கும் கூட வெள்ளி நிலவாக திரையும் கோலம் என்னவோ? கணக்கில்லாம வந்துவிடும் காதல் குழப்பம் செய்தி அல்லவோ? நீ பேசும் தமிழ் அறிஞ்சா ஓடாதோ கவலை. உன்னை நான் தாலாட்டு
என்னது புதுசா கேட்கறதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுக்குறீங்க?
ஏன் நான் கொடுக்க கூடாதா என்ன?
இல்லை, எப்பவும் நானே வந்து கேட்கணும் எனக்கு முத்தம் வேணும்னு, அப்பதான் கொடுப்பீங்க. இன்னைக்கு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்குறீங்களே, அதான் கேட்டேன்.
ம் அதுவா, அதெல்லாம் இனிமே அப்படிதான்.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
இப்படி எல்லாம் கேள்வி மேல கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. ஆமா, உங்க அண்ணனுக்காக அன்னிக்காக ஏதோ சொன்னியே, அதை சொல்லு முதல்ல.
அதுவா, உங்க ரூம்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன்ல எனக்கு ஊருக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு.
ஆமா, எனக்கிட்ட ஊருக்கு போக பிடிக்கல, இருந்தாலும் நான் ஊருக்கு கிளம்புறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா வேதாங்களோட இங்க வந்து உட்காந்துருக்க. இங்க வர்றேன்னு எனக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா, இல்ல வந்ததுக்கு அப்புறம் தான் கால் பண்ணி சொன்னியா? இதா இருந்தாலும் நானே தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே?
நான் உங்கள்ட்ட சொல்லாம தான் வந்தேன். இருந்து என்னை தேடி வராமலா இருந்தீங்க, இந்த வந்துட்டீங்கல்ல, எனக்கு தெரியும் நான் எங்க இருந்தாலும் என்னை தேடி நீங்க வந்துருவீங்கன்னு.
வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாயிருச்சுடி. கிளம்பி வந்தது இல்லாம என்ன பேச்சு பேசுற? ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருந்தா நானும் உன் கூடவே வந்திருப்பேன்ல.
ம், நீங்க தானே சொன்னீங்க அண்ணன் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அண்ணனோட ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நான் தான் பார்க்கணும் அப்படின்னு. அப்புறம் எப்படி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியும்?
அதுக்குன்னு எங்க போனாலும் போறோம் வரேன்னு சொல்லாமலடி வருவ. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் ஆவது போட்டிருக்கலாம்லடி.
தான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அதே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியும் கண்டிப்பா நீங்க என்னை தேடி வருவீங்கன்னு. நீங்க தான் என் மேல கோவமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கிருந்து வரும்போது கொஞ்சம் நஞ்சம் இல்ல உன் மேல கோவம். வந்த உடனே பலார்னு ஒண்ணு வைக்கலாம் தான் நினைச்சு வந்தேன். என்ன பண்றது, உன்னை பார்த்தாக்கல எனக்கு கோவம்லாம் போயிருச்சு.
ஆஹா, அப்படியா?
ஆ அப்படிதான். சரி, சொல்ல வந்தது சொல்லுடி முழுசா.
அண்ணனும் அண்ணியும் கல்யாணம் ஆனதுக்குமே கோயம்புத்தூர் வந்துட்டாங்க. வந்தாலுமே அவ்வளவா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் வந்துட்டேன்னா அவங்க கொஞ்ச நேரம் கூட தனியாக இருக்க முடியல. நான் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தோணுச்சு. சரி அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலாமே அப்படின்னு தான் நான் இங்கே வேதாப்பா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓ, அப்ப மேடம் அண்ணனும் அண்ணியும் தனியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்க இங்க வந்துட்டீங்க.
ம் ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் நான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தானே இருக்கேன். அதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு நான் இங்கே வந்துட்டேன்.
பாருடா, என் பொண்டாட்டிக்கு மூளையெல்லாம் வேலை செய்யுது.
என் மக்க புருஷனுக்கு இதெல்லாம் இப்போதான் தெரியுது. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி, எதா இருந்தாலும் எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காங்க, அவங்களோட போகும்போது பேசிக்கலாம். வா கீழே போவோம், இல்லைன்னா நம்ம தேடி மேல வந்துருவாங்க. நான் பாத்ரூம் வருதுன்னு சொல்லிட்டு மேல வந்தேன்டி.
அட கிறுக்கா, உன்னை தேடி கண்டிப்பாக சிவா அண்ணன் வந்துட போறாங்க. வா போலாம்.